அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு 16/6/2024 முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகள்ல அடுக்கடுக்காக ஏற்படக்கூடிய மாறுதல்கள் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் நல்ல மாற்றங்களை துலாம் ராசிக்காரர்களுக்கு வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அஷ்டமஸ்தானத்தை பல கிரக நிலைகள் விட்டு விலகுவதன் காரணமாக பல தோஷங்கள் பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முதலும் முழு சுபகிரகமுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. பொதுவாக குரு அஷ்டமத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. அஷ்டம குருவின் அமைப்பு காரணமாக சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறாருங்க. எனவே அவருடைய சஞ்சார அமைப்பினால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகாது. அது மட்டுமல்லாது அவர் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தோஷங்கள் விலகுகிறது. அவருடைய சுப பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகக்கூடிய யோகம் உண்டு. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 2, 4, 12 ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக பதிகிறது. குடும்பஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் பண வரவு குடும்பத்தில் அதிகரிக்குங்க. பல வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அஷ்டமஸ்தானத்தில் குரு இருந்தாலும் கூட அவருடைய சுப பார்வை சுகஸ்தானமாகிய 4இல் பதிவதன் காரணமாக இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக கையாளக்கூடிய யோகம் உண்டு. இதுவரை சந்தித்து வந்த பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து பல கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் அஷ்டம பாதிப்புகள் சற்று கூடுதலாக இருக்கலாம். எனவே இந்த நேரத்தில் எடுத்தோம் கவர்த்தோம் என்று எந்த விதமான பணியையும் மேற்கொள்ளக்கூடாது. துலாம் ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டால் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சனி 5இல் இருப்பது குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானின் அமைப்பு காரணமாக திட்டமிட்டதை விட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. உங்களது அதீத விசுவாசமும் மற்றும் வேலை மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய ஆர்வமும் உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்களை விலக்கி நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. சனி 5இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் என யார் வேணுமானாலும் உங்களுக்கு சூழ்ச்சியை நேர்முகமாகவோ அல்லது மறைமுகமாகவோ மேற்கொண்டாலும் அவற்றை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் மிக வலுவாக கிரகநிலைகள் இருப்பதால் நேர்வழியில் செயல்படக்கூடிய உங்களுக்கு அனைத்திலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. செய்யும் தொழிலே தெய்வம் என்று கண்ணும் கருத்துமாக கடுமையாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சுமாட்டாக சரியான முறையில் செயல்படுத்துவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் 6இல் ராகு வீற்றிருக்கிறார். விரயத்தில் மோட்சக்காரகனான கேது இருந்தாலும் கூட அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் குருவின் சுப பார்வை விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் பார்வையானது கேதுவின் மீது பதிகிறது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய விரய செலவுகளும் சுப விரயங்களாக மாறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முன்கூட்டியே திட்டமிட்டு பல்வேறு விதமான பணிகளை சிறப்பாக கையாளுவதால் நல்ல வளர்ச்சியும் விளைச்சலும் வருமானமும் லாபமும் இரட்டிப்பாகக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எதிர்பார்த்ததை விட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். அது மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் கைகூடும். மேலும் இந்த வேளையில் வித்யா காரகரான புதன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9ஆம் தேதி முதல் பாக்கியஸ்தானமாகிய 9இல் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யா கரகரான புதன் ஆட்சி பலம் பெறுவதால் மாணவர்களின் கல்வியில் ஏற்பட்டு வந்த மந்தமான சூழ்நிலைகள் விலகுகிறது. மாணவர்கள் விரும்பியபடியே விரும்பிய பாடப்பிரிவினை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே கல்வி ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன். ராசியின் அதிபதியும் ஆட்சி பலம் பெற்று 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஆனால் அவர் 13ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. திறமை இல்லை, தோஷம், பல்வேறு வகையான பாதிப்புகள் என மனதை வருத்தி வந்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் எதிர்பாராத அசுர வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் அரசியல் துறையில் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். சூரியனும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். எனவே அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கிறது. அஷ்டமஸ்தானம் சஞ்சரித்து வந்த சூரியனால் அலைச்சல் சற்று அதிகரிக்கலாம், உடல்நல தொல்லைகள் இருக்கலாம். அவை அனைத்திலும் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. சந்திரனும் பல்வேறு இடங்களில் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் எதிர்பாராத பல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள், சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.